ஆத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கொரோனா நோயாளிகளின் பாதுகாப்பு நலன் கருதி 125 ஆக்சிஜன் சிலிண்டர்கள், 40 ஆக்சிஜன் செறிவூட்டி இயந்திரங்களை தமிழக மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழங்கினார். நாடு முழுவதும் கொரோனா நோய் தொற்று கோரத்தாண்டவம் ஆடி வருகின்ற நிலையில் தமிழக அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள், அரசின் சிறப்பு மையங்களில் சிகிச்சைக்குரிய இடம் கிடைக்காமலும் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய படுக்கைகள் கிடைக்காமலும் மக்கள் அவதிக்குள்ளாகி கொண்டிருக்கிற இந்நிலையில் தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளின் படுக்கை வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு மேம்பாட்டு பணிகளை அரசு துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. மேலும் அரசு மற்றும் தனியார் தொழிற்சாலைகளின் வளாகத்தில் நவீன வசதியுடன் கூடிய சிறப்பு மையங்களையும் அமைத்து நூற்றுக்கணக்கான படுக்கை வசதிகளை அமைத்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதனிடையே salem மாவட்டத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதோடு ஆத்தூர் சுகாதார மாவட்டத்திலும் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. இதனால் ஆத்தூர் அரசு தலைமை மருத்துவமனைக்கு தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதோடு சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளுக்கு போதிய படுக்கை வசதிகள் மற்றும் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் நோயாளிகள் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள மரத்தடியிலும் தரைகளிலும் படுத்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் ஆக்சிஜன் பற்றாக்குறையால் நோயாளிகளின் உயிரிழப்பும் அதிகரித்து வருகிறது. இதனால் அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள ஆக்சிஜன் பற்றாக்குறையை போக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கையை ஏற்று தன்னார்வல அமைப்பினர்களும் மருத்துவமனைக்கு ஆக்சிஜன் செறிவூட்டு இயந்திரங்களை வழங்கி வந்த நிலையில் இன்று ஆத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் கொரோனா நோயாளிகள் பயன்பெறும் வகையில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொந்த செலவில் 10 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஆக்சிஜன் செறிவூட்டு இயந்திரங்களையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 125 ஆக்சிஜன் சிலிண்டர்களையும் தமிழக மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மருத்துவமனை நிர்வாகத்திடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கார்மேகம், நாடாளுமன்ற உறுப்பினர் SR Parthiban உள்ளிட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.